ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சத்குரு ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கோகுலம் சேனலில் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மகர ராசியின் பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கிரக நிலைமைகள் எப்படி இருக்குங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு. சுக்கிர பகவான் வந்து தனுசுவிலிருந்து மகரத்துக்கு டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்துடைய ராசி கிரக நிலைமைகள். அதே மாதிரி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஸோ மகர ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உங்களுக்கு பதினொன்றில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் பார்க்கப்படுது. பதினொன்று அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அதே மாதிரி ஆசை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம் அப்படின்ற நிறையா ஸ்தானங்கள் வந்து அந்த பதினொன்றாம் பாவத்தில் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த பதினொன்றாம் பாவத்தில் சூரிய பகவான் வராரு அப்படின்றதுனால உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் அப்படிங்கிறது அறிமுகம் ஆவாங்க. இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு சின்ன சாக்லேட்லேருந்து அவங்கவங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி, இல்லை ஒரு புக்குலேருந்து, பேனாலேருந்து, ஃபோன்லேருந்து, இல்லை கல்யாணம் ஆகணுன்ற ஆசையாக இருக்கலாம், குழந்தை பிறக்கணுன்ற ஆசையாக இருக்கலாம், இதை மாதிரி ஒரு வீடு வாங்கணுன்ற ஆசையாக இருக்கலாம். எதுவாக வேணால் இருக்கட்டும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுது. ஆமாம், அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சாதகமான மாதமாக தான் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்கு வந்து அதுவும் இல்லாமல் பன்னெண்டுலேருந்து சுக்கிர பகவான் லக்னத்துக்கு, அதாவது உங்களுடைய சுய ராசிக்கு மகரத்துக்கே வந்து சுக்கிர பகவான் டிசம்பர் நாலாம் தேதி வராரு அப்படின்றதுனால உங்களுக்கு அதுவும் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு மாதமாக தான் இருக்குது. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு வராருன்றதுனால உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நடக்கும். உங்களோட தொழிலில் ஒரு பத்து பேர் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா அது இருபது முப்பதாக மாறும். இல்லை நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிறீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ம ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. இல்லை நீங்கள் வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக, இம்ப்ரூவ்மெண்ட் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுது. ஆமாம், அதே போன்று உங்களுக்கு வந்து ரெண்டில் சனீஸ்வரர், அதாவது குடும்பஸ்தானத்தில் சனீஸ்வரர் இருக்காருன்றதுனால சின்ன சின்ன மனோசங்கடங்கள் குடும்பத்தில் சனி பயிற்சியிலிருந்தே இருந்துட்டு இருக்கும். அது சனி பயிற்சி இதுக்கப்புறம் வரக்கூடிய சனி பயிற்சியில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். பட் ஆனால் ரெண்டாம் அதிபதியும் அவர் தான் அப்படின்றதுனால உங்களுக்கு குடும்பத்தில் நிறைய விசேஷங்களும் நல்ல விஷயங்களும் வந்து நடக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் மெயினாக பார்க்கப்படுது. அதே போன்று உங்களுக்கு மூணாம் வீட்டில் ராகு, உங்களுக்கு அதீதமான பயணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் இருக்காருன்றதுனால குழந்தை இல்லாத தம்பதிகர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இல்லை குழந்தை நிற்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுது. அடுத்தது உங்களுக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்காரு. ஸோ செவ்வாய் அப்படிங்கிறது வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும் கலத்திர ஸ்தானாதிபதியாக பார்க்கப்படுது. ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் நடக்கக்கூடிய மாதமாகவோ இல்லைனா கல்யாணம் நிச்சயிக்கப்படக்கூடிய மாதமாகவோ இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அப்போது ஆண்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவர் சந்திரன். ஸோ சந்திரன் வந்து ரெண்டு அரை நாளுக்கு ஒரு தடவை அவர் எல்லா ராசிக்கும் மாறிக்கிட்டே இருப்பாருன்றதுனால இந்த மகர ராசிக்கு மட்டும் வந்து இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளான விஷயம்தான். ஏன்னா சுய ஜாதகத்தை பார்த்தா நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடலாம். ஆனால் பொது பலனாக மகர ராசிக்கு கல்யாணம் அப்படிங்கிறது வந்து இந்த சந்திரனை பேஸ் பண்ணி சொல்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதனால் அந்த இடத்துல ஒரு நல்ல மங்களமான கிரகங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி தான் வந்து செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பார்க்கப்படுறாரு. உங்களுக்கு செவ்வாயும் வந்து நாலுக்கும் பதினொன்று கூடியவர் தான். அதே மாதிரி ஐந்தில் குரு பகவான், ஒன்பதாம் அதாவது ஐந்தில் குரு பகவான் உங்களுக்கு இருக்காரு. அவருடைய ரிஷபத்திலிருந்து உங்களை வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அடுத்தது படிக்கிற பசங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கூடியவனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லக்னத்துக்கு வராரு அப்படின்றதுனால உங்களுடைய படிக்கக்கூடிய பசங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து இந்த மாதம் வந்து பார்ப்பீங்க. இந்த இந்த ஃபீல்னஸ்ஸோ இல்லைனா இந்த டிப்ரெஷன்ஸோ இந்த எஜுகேஷனில் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உடச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் படிக்க ஆரம்பித்து நல்லா படித்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தீரும். ஸோ அடுத்தது வந்து கேது பகவான் உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார் அப்படின்றதுனால ஒரு கர்மம் கர்மாக்கள் பண்ணக்கூடிய மாதமாகவும் இந்த வருடமாகவும் உங்களுக்கு வந்து பார்க்கப்படுது. ஒரு வேளை அதாவது உங்களுடைய அப்பா இல்லைன்னா அப்பாவுடைய பந்துக்கள் இந்த மாதிரியான சைடில் ஏதாவது கர்மாக்களை நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு மாதமாக ஒரு வருஷமாகவும் இந்த கேது ஒன்பதில் இருக்கிறதுனால் வந்து அதை பார்க்கப்படுது. ஸோ அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அவருடைய ஹெல்த்தில் கேர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நீங்கள் வந்து ஒரு ஆச்சாரியராக இல்லை ஒரு குரு குருமார்களை யாராவது நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வரீங்க அப்படின்னா அவருனால உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். நீங்கள் அடிக்கடி போயிட்டு அவர்கிட்ட வந்து அனுகிரகம் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறது நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா குருமார்கள் இல்லாமல் நம்ம வந்து சுவாமி கிட்ட போய் சேர முடியாது. சுவாமி யாருங்கிறது குருமார்கள் சொன்னால் தான் நமக்கும் தெரியும். அப்படின்றதுனால ஒரு நல்ல விஷயம் குருமார்களை போய் பார்க்குறதும் அவங்கக்கிட்ட இருந்து அனுகிரகம் வாங்கிட்டு வர்றதும். ஸோ நீங்களும் சரி, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்கும் நான் வந்து சொல்லியிருந்தேன் குருமார்களை ஜாஸ்தியாக கும்பிடுங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஸோ மகர ராசியில் இருக்கிற நீங்களும் உங்களுடைய குருமார்களுக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதோ இல்லை போக முடியாத சூழ்நிலையாக வீட்டிலேயே படத்தை வச்சோ பூஜை பண்ணுறதோ இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அமையும். ஸோ இதுதான் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் மகர ராசியின் பலன். அடுத்தது நம்ம கும்ப ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம்.